அம்மா, நெய் இந்த பேட்சோட முடிச்சிருவோமா, இல்ல அடுத்து மறுபடியும் காய்ச்சுவோமா? மணி ஆல்ரெடி 6:30 ஆச்சு.
இல்லைப்பா, இன்னும் மூணு பேட்ச் காய்ச்சுவாங்க. இது பாத்தீங்கன்னா ரெகுலரா பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ப்பா. புதுசா பாத்தீங்கன்னா சொல்லிடுறோம். இன்னுமே இப்ப நல்லா உங்களுக்கு நெய் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இனிமே இங்க வந்து ரெடி ஆகல. இன்னும் வந்து நல்ல கலர்ல ஆனோன்னா தான் ஆகும். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஆஃபர் போடுறோம் நெய் பொங்கலுக்காக வேண்டி. எப்பயுமே பொங்கலுக்காக வேண்டி எப்பயுமே நம்மளோட கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக வேண்டி இன்னைக்கு நெய்க்கு ஆஃபர் போடுறோம். அப்படியே வெளியில போயிடலாம். ரெடி ஆனது எப்படி இருக்கும் இது இப்படி காட்டிக்கோ. இது வந்து இதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி ரெடி ஆனது. 3 நாளைக்கு முன்னாடி காய்ச்சினது. இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கு. கடந்த ஒரு வாரமா ரெடி பண்ணது இதுல இருக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே பாத்துருங்க. சரிங்களா? அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ ஒரு வாட்டி வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வரதுக்கு முன்னாடி எப்போ நம்ம செக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த பக்கம். இப்போ நம்மளோட நெய்லேருந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். இது வந்து அயோடின் டிஞ்சர்னு சொல்லுவோம். இதுல வந்து ஏதாவது கலப்படம் இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு வந்து கருப்பு கலர் ஆயிரும். இல்லைன்னா அப்படியே திரண்டு வரும். இதாங்க, சரிங்களா? இப்போ ஆஃபர் என்னன்றதை சொல்லிடுறேன். நம்மள்ட்ட ரெகுலரா எல்லாருமே நெய் வாங்கிட்டு இருக்கீங்க. அதோட இல்லாம எனக்கு வந்து இந்த நெய் தான் வந்து ஒரு வாழ்வாதாரத்தையே மாத்திச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டு அரை லிட்டர், அதோட சேர்ந்து ஒரு செம்படம், ஒரு ஸ்பூன், இது எல்லாமே வந்து 850 ரூபா மட்டும்தான். எப்பவும் இருக்கிற அதே ரேட்டு தான். ரேட்லாம் எதுவும் ஏற்றல, அதே ரேட்டு தாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் 70 ரூபாய். ஏன்னா நாங்கள் போஸ்டரில் அனுப்புகிறோம். இது வந்து 1 கிலோவுக்கு மேலேயே வந்துடும். அதனால கொரியர் சார்ஜ் அதிகமாக வரும். அதனால 70 ரூபா மட்டும்தான் உங்கள்கிட்ட கொரியர் சார்ஜ் கேட்டிருக்கோம். ப்ளஸ் இதில் அதர் ஸ்டேட்டும் அடங்கும். அதர் ஸ்டேட்டுக்காரவங்களும் 70 ரூபா மட்டுமே பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் அனுப்பிச்சிருங்க. அவ்வளோதாங்க.
தமிழ்நாடு, நார்த் சைடு, எல்லா ஸ்டேட்டுமே.
ஒரு முக்கிய குறிப்புங்க. இதுக்கப்புறம் வந்து செம்படம் மறுபடியும் நம்ம ரெடி பண்ண முடியாது. தேவையான அளவுக்கு வச்சிருக்கோம். சப்போஸ் அதையும் மீறி நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்ற போது கொரியர் சார்ஜ் ஃப்ரீல வாங்கிக்கலாம். அவ்வளவுதான் பண்ண முடியும். செம்படம் கிடைக்காது. இதுல வந்து வெப்சைட்டோட லிங்க்கும் கொடுத்துருவாங்க. வெப்சைட் லிங்க்ல நீங்க ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க எல்லாமே வெப்சைட் போய் ஆர்டர் பண்ணிருங்க. வெப்சைட்ல ஆர்டர் பண்ண தெரியாதவங்க மட்டும் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணிருங்க. நெய் ரெடியா இருக்கும், உள்ள போய் பார்த்துடலாம். அவ்வளவுதாங்க. இந்த பாருங்க, நம்ம சொன்னோம்ல நல்லெண்ணெய் கலர். இந்த மாதிரி தான் இருக்கும். முருங்கைக்கீரை கொழுந்து போட்டு அப்படியே இறக்கிடுவோம்.